இருந்தா கூட அந்த உதைக்கணும்ன்ற வார்த்தை சொல்லக்கூடாது இல்லையா? அது நாகரிகம் கிடையாது. யாரையாகட்டும் எங்கேயாகட்டும் அது வந்து நம்ம வரக்கூடாது. அந்த வார்த்தை வந்துருச்சு. அது எப்படி? அது முதல்ல சினிமா யாரே வந்து சொல்லணும், சினிமா தியேட்டர் அடிக்கிறவங்களை, சினிமா நிறுத்துறவங்களை உதைக்கணும் நான் சொல்லியிருக்கணும். அந்த உணர்ச்சியில அதை நான் சொல்லலை. அது வந்து எல்லா கன்னடாக்காரங்களும் உதைக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அவங்க வந்து அதை வந்து ரொம்ப பெருசு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. நான் சொல்லி சத்தியமாக மன்னிப்பில் கேட்கக்கூடாது, கேட்க மாட்டேன். நீங்கள் படம் ரிலீஸ் பண்ண பரவாயில்லைங்க, நம்ம ப்ரொடியூசர்ஸ் வந்து கர்நாடகா நம்பி தமிழ் படம் இல்லை, அங்கே வந்து ஒரு சின்ன ஒரு டிஸ்ட்ரிக்ட் போகலன்னு சொன்னால் யாரும் இது பண்ண மாட்டாங்க. ப்ரொடியூசர் வந்து இல்லை ரஜினி, நான் கர்நாடகாவில் படம் போகல, உனக்கு கொடுக்குற சம்பளத்தில் இவ்வளோ கம்மி பண்ணிக்கிறேன்னு சொல்ல மாட்டாங்க, வேண்டாம் விட்டுடுங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது மறுபடியும் வந்து அந்த மன்னிப்பு கேட்டால் தான் ரிலீஸு அப்படின்னு சொல்லி அவங்க உட்காந்தாங்க. என்கிட்ட வந்து அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு ப்ரொடியூசர்ஸு எல்லாம், சார் நீங்கள் ஏதாவது செஞ்சாதான், இல்லைன்னா இவ்வளோ டிஸ்ட்ரிக்ட் கோடி இவ்வளோ இது பணத்து கூட பரவாயில்ல, நாமளும் கவலைப்பட மாட்டோம், நீங்களும் கவலைப்பட மாட்டீங்க. பட் ரசிகருங்க வந்து இந்த படம் வந்து உங்கள் படம் ரிலீஸ் ஆகலைன்னு சொன்னால் அவங்க வந்து ரொம்ப இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி என்னை வந்து ரொம்ப ஐ மீன் கட்டு நீங்கள் ஏதாவது சொல்லணும் நீங்கள் சார். மன்னிப்பு மட்டும் சத்தியமாக கிடையாதுங்க, அது வந்து அதுக்கு இடமே கிடையாது. நான் வந்து இது வந்து வருத்தத்தை என்னன்னா தெரிவிச்சுக்கிறேன், மன்னிப்பெல்லாம் சொல்ல மாட்டேன். அது எதுக்குன்னு சொன்னா அங்கே வந்துட்டு சில டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எக்ஸிபியூட்டர்ஸ் நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லி சொல்றாங்க. கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா நம்ம ஃபுல்லு பாதுகாப்பு கொடுக்குறோம், நீங்க படத்தை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எடியூரப்பா சொல்றாங்க. தேட்டருக்காரங்க வந்து பயப்படுறாங்க, அவங்க போலீஸ் அனுப்புறேன்னு சொல்றாங்க. ஃபேன்ஸுங்க வந்துட்டு பார்த்துடலாம் யார் வராங்கன்னு சொல்லிட்டு கத்தி கித்தி எல்லாம் வச்சுட்டு அவங்க ரெடியா இருக்காங்க. நான் இதுக்கெல்லாம் வந்து நான் ஜஸ்ட் ஒரு வருத்தத்தை தெரிவிச்சா இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் இல்லையா? சரி, அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து ஒரு ப்ராப்ளம் வந்தா அந்த ப்ராப்ளம் இம்மிடியட்டா சால்வ் பண்ணணும், அதை ஆற வைக்கக்கூடாது, ஆற வைக்கக்கூடாது. சரி ரைட்டும் சொல்லிட்டு நான் வருத்தத்தை தெரிவிச்சேன். அதுக்கு வந்து இதுக்கு மேல முடியாதுன்னு தெரிஞ்சு.